வணக்கம், good morning, happy morning, wonderful morning. சக்ஸஸ்ஸுங்கிறது வாழ்க்கையில் எப்படி ஆரம்பிக்கணுங்கிறத பற்றி இன்னைக்கு பேசலான்னு நினச்சேன். சக்ஸஸ்ஸுங்கிறது ஒரு விஷனை வச்சு தான் ஆரம்பிக்க முடியும். ஒரு இம்பாசிபிள் ட்ரீம் ஒன்று இருக்கணும். எல்லாருக்குமே அந்த ஒரு இம்பாசிபிள் ட்ரீம் ஒன்று இருந்தால் தான் நீங்கள் அது வரைக்கும் அதை அச்சீவே பண்ண மாட்டீங்க. அந்த ட்ரீம் இருந்தால் தான் அதுக்கிட்ட நீங்கள் போவீங்க. எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருந்தாலும் அது ஒரு ஐடியா மூலமாக தான் வரும். முக்கால்வாசி பேர் அந்த ஐடியா அன்ரியலிஸ்டிக்கும்பாங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க இந்த ஐடியா அன்ரியலிஸ்டிக்குன்னு. ஆனால் நீங்கள் தான் அந்த ட்ரீமை நம்பணும். இந்த இன்சிடெண்ட்டை பற்றி முன்னாடி நான் பேசியிருக்கேன். எடிசன் மெனலோ பார்க் அப்படின்னு ஒரு பெரிய ரிசர்ச் சென்டர் வச்சுருந்தான். அது தீப்பற்றிக்கிட்டு எரிஞ்சிருச்சு. அதில் கலர் கலராக வருது கேஸ் எல்லாம், கெமிக்கல்லாம் எரிய எரிய விதவிதமான கலரில் அங்கே வெடிக்குது. ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே ஃபயர்மேன்லாம் வந்துட்டாங்க, அணைக்க ட்ரை பண்ணுறாங்க. அப்போ எடிசன் அவன் பையனை பார்த்து சொல்கிறான், உங்கள் அம்மா அப்பாவெல்லாம், அம்மாவோட அம்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுங்க, இது மாதிரி ஒரு ஃபயர் ஒர்க்ஸ் திரும்பி டெட்ராய்ட்டில் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு தெரியும் கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறது இல்லைன்னு. அதனால் அவன் விஷனை கிவ் அப் பண்ணிட்டான்னா விஷனை கிவ் அப் பண்ண. அடுத்த வாரமே அவனோட நண்பன் ஹென்ரி ஃபோர்டன் கடன் வாங்கி திரும்பி முதலேருந்து ஃபேக்ட்ரி ஆரம்பித்து வெரி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனார். ஆக்சுவலி இவர் ஒரு எலக்ட்ரிக் பல்பு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறார். அந்த ஃபிலமெண்ட்டு ஒன்றுமே என்ன போட்டாலும் நிற்க முடியல, எதை போட்டாலும் நிற்கல அந்த ஃபிலமெண்ட்டு. அப்போ ஒரு த்ரெட்டில் கார்பனை வச்சு போட்டு அது 40 ஹவர் எரியுது. அப்படி தான் பல்பை கண்டுபிடிச்சாங்க. இவர் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனுக்கு ஒரு டிசி டைரக்ட் கரண்ட்டுன்பாங்க, ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டுன்னு ரெண்டும் இருக்கும் எலக்ட்ரிசிட்டியில். டைரக்ட் கரண்ட்டுங்கிறது ரொம்ப இன்எஃபிஷியன்ட்டு, ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டுங்கிறது ரொம்ப எஃபிஷியன்ட்டு. ஆனால் இவர் கண்டுபிடிச்சது டைரக்ட் கரண்ட். ஆக்சுவலாக கண்டுபிடிச்ச எலக்ட்ரிக் கரண்ட்டு, ஆல்டர்னேட்டிங் கரண்ட் கண்டுபிடிச்சவர் பேர் நிக்கோலை டெஸ்லா. ஆனால் டெஸ்லா பல காரணத்தினால ஃபெயிலியர் ஆகிடுறார். நம்மால் ஷியர் கிரிட் அண்ட் டிட்டர்மினேஷனால் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுறார். ரொம்ப எக்ஸ்ட்ராடினர்லி சக்ஸஸ்ஃபுல் மனுஷன் ஆகிடுறார். இதுதான் வாழ்க்கைங்கிறது. எல்லாரும் உங்களை நீங்கள் ஜெயிக்கவே முடியாதுங்கும்போது நீங்கள் ஜெயிக்கிறது தான் பெரிய விஷயம். இப்போது நீங்கள் ஸ்டீவ் ஜாப்ஸ் எடுத்துக்கோங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் சின்ன வயசுலேயே ஹெச்பி லேபில் போய் கொஞ்சம் எக்யூப்மெண்ட்டை வாங்கி இந்த லாங் டிஸ்டன்ஸ் காலிங் மிஷினை ஹேக் பண்ணி அதை லோக்கல் கால் மாதிரி ட்ரீட் பண்ணுறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் ரெடி பண்ணிடுறாரு. பேசிக்லி லைனை ஹேக் பண்ணி லோக்கல் கால் மாதிரி. இப்போ நீங்கள் லாங் டேர்ம் இன்டர்நேஷ்னல் கால் பேசுகிறதுக்கு பதில WhatsApp call, voice over internet protocol மாதிரி அவர் ஒரு டெக்னாலஜி எக்ஸ்சேஞ்சை யூஸ் பண்ணி எக்ஸ்சேஞ்சை உடச்சிருவார். அது ஒரு இல்லீகல் ப்ராடக்ட், அதையே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவார். ஸோ சின்ன வயசுலேருந்தே அவருக்கு ஒரு ட்ரீம் இருக்கும். அவர் என்ன பண்ணுறாரு, அவனோட பையன் ஃப்ரெண்டோடு சேர்ந்து முதல் மிஷின் டெவலப் பண்ணுறாரு, ஆப்பிள். கேட்ஸ் வந்து மற்றவங்ககிட்டேருந்து தான் ப்ராடக்டை வாங்கி டெவலப் பண்ணுவார். டாஸாக இருக்கட்டும், விண்டோஸாக இருக்கட்டும். அவர் ஓப்பன் சோர்ஸ் கோட் யூஸ் பண்ணி எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு லைசன்ஸ் கொடுத்துருவார். நீங்கள் வந்து அவர் பாத் பிரேக்கிங் ப்ராடக்ட்ஸ் விண்டோ இது பண்ணினாங்க மைக்ரோசாஃப்ட்னு சொன்னால் ஒன்றும் இருக்காது. ரியலி பாத் பிரேக்கிங் ப்ராடக்ட்ஸ் பண்ணது எல்லாமே ஸ்டீவ் ஜாப்ஸ். ஸ்டீவ் ஜாப்ஸோட ஆப்பிள் வந்து 20% ஆஃப் the கம்ப்யூட்டர்ஸுக்கு தான் வந்து ஆப்பிளாக இருந்தது. ஆனால் 80% ஆஃப் the industries profit அவங்கள்ட்ட போயிடுச்சு. வெளியிலேருந்து ஒரு ஆளை கூட்டின்னு வந்து பெப்சி விற்கிற மாதிரி கம்ப்யூட்டர் விற்கணும்னு ட்ரை பண்ண போய் அவர் கம்பெனி கைவிட்டு போயிடுது. அந்த கைவிட்ட கம்பெனி மேலே ஒரு விஷனை நம்பி அவர் திரும்பி ஒன்று போட்டார். திரும்பி ஒரு போட்டு பார்த்தாரு. அந்த கம்பெனி ஃப்ளாப்பாக ஆகிடுச்சு. பெப்சிக்காரன் இவன் தான் ப்ராப்ளம்னு இவனை வெளில அனுப்பிச்சிடுறாங்க. எல்லாரும் சேர்ந்து ஜாப்ஸை வெளில அனுப்பிச்சிடுறாங்க. ஜாப் வெளில போய் நெக்ஸ்ட்டுன்னு ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனி ஆரம்பிச்சு அது பெருசாக டேக் ஆஃப் ஆகல. அதுக்கப்புறம் தான் வந்த டாய் ஸ்டோரி பிக்சாருங்கிற கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி டாய் ஸ்டோரியில் பண்ணுறார். அது டாய் ஸ்டோரி பண்ணுறதுலாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி பண்ணப்புறம் அந்த கம்பெனியோட படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு, டிஸ்னியோட சேர்ந்து லான்ச் ஆகிற அன்னைக்கு ஐபிஓ போட்டு திரும்பி பில்லியனர் ஆகிடுறாரு. அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து ஆரக்கிளோட லாரி எலிசன். லாரி எலிசனை கூப்பிட்டு, Larry, I became a billionaire again அப்படின்னு சொல்கிறார். அந்த ஐபிஓ போட்ட அன்னைக்கு அவர் பில்லியனர் ஆகிறார். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒரு வாட்டி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்து கீழே தடுக்கி விழுந்து கம்ப்ளீட்லி அன்ரிலேட்டடாக சினிமா எடுத்து பில்லியனர் ஆனவர் ஸ்டீவ் ஜாப்ஸ். இன்றைக்கி அவன் ஃபேமிலியோட பெரிய சொத்து வந்து பிக்சார் டிஸ்னிகிட்ட விற்று டிஸ்னியோட ஸ்டாக்கு தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, திரும்பி ஆப்பிளில் கூப்பிடுறாங்க. ஃபஸ்ட்டு ஆப்பிளில் கம்ப்ளீட்டாக ரேடிக்கலாக மாற்றிடுறாரு. கம்ப்ளீட்டாக முதல்ல கன்சல்டண்ட்டாக போகிறாரு, கம்பெனியை டேக் ஓவரே பண்ணிடுறாரு. கம்பெனியை டேக் ஓவர் பண்ண அப்புறம் எல்லா ப்ராடக்ட்டையும் குறைச்சிட்டு சடனாக புதுசு புதுசாக ப்ராடக்ட் கொண்டு வரார். ஐபாடு அப்படின்னு ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்தார்.
ஒரு சின்ன டேப்பில் வந்து சின்ன ஒரு பேக்கெட்டில் போடுற ஒரு டிவைஸில் உலகத்தில் என்ன பாட்டு வேணால் கேட்கலாம் அப்படிங்கிறத கொண்டு வர்றார். அப்புறம் ஃபோனையும் ஐபாடையும் மிக்ஸ் பண்ணி ஐஃபோன் அப்படின்னு கொண்டு வர்றாரு. அந்த ஐஃபோன் இன்றைக்கி பயங்கரமான சக்ஸஸ். ஐஃபோனுக்கும் கம்ப்யூட்டருக்கும் உள்ள ஐபேடுன்னு ஒன்று கொண்டு வந்து கம்ப்யூட்டர் இண்டஸ்ட்ரியே சாவடிச்சிட்டார். இன்றைக்கி ஏர்பாட்ஸ்னால் உங்கள் காதில் கேட்குற ப்ராடக்ட்டு $5 பில்லியன் மேலே சேல் ஆகும். நான் எதுக்கு வந்ததெல்லாம் சொல்கிறேன்னா, இவர் வந்து ஐபாடாக இருக்கட்டும், ஐஃபோனாக இருக்கட்டும், ஐபேடாக இருக்கட்டும், ஏர்பாடாக இருக்கட்டும், எல்லாமே எக்ஸ்ட்ராடினர்லி சக்ஸஸ்ஃபுல் ப்ராடக்ட்ஸ். இதெல்லாம் எதுக்கு இவ்வளோ தூரம் கம்ப்யூட்டரில் ஆரம்பித்து இவ்வளோ பிரெத் டேக்கிங் ப்ராடக்ட்ஸ் பண்ணார். அவருக்கு அப்புறமா இன்னும் ஒரு ப்ராடக்ட் கூட அந்த கம்பெனியால் அது மாதிரி பண்ண முடியல. உங்களுக்கு அது மாதிரி விஷன் இல்லைன்னா நீங்கள் பண்ணவே முடியாது. ஃபெயிலியருங்கிறது ஒன்லி ஒன் ஸ்டெப். டவுட்டுங்கிறது உங்களை கொன்னுடும். லிமிட்டுங்கிறது உங்கள் மைண்டில் தான் இருக்குது. இந்தியாவில் காரே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு இந்தியன் டிசைன்டு கார் பண்ணது இண்டிகான்னு ஒரு காரை வந்து டிசைன் பண்ணுறாரு. அந்த இண்டிகா வந்து ஓரளவுக்கு அப்புறம் ஃபெயிலியர் ஆன அப்புறம் நானோன்னு ஒரு காரை பண்ணுறாரு. அந்த நானோ காரு கம்ப்ளீட்டாக ஃபெயில் ஆகிடுது. வேறு யாராக இருந்தால் இழுத்து மூடி இனிமேல் காரே வேண்டான்னு விட்டுருப்போம். நெக்ஸானுன்னு ஒரு காரை பண்ணி அதை ஹிட் ஆக்குறாரு. அந்த நெக்ஸான் கார் ஹிட் ஆன அப்புறம் அதே மாதிரி இன்னொரு காராக பண்ணி இது பண்ணுறாரு. பஞ்ச் அப்படின்னு ஒரு வண்டியை பண்ணுறாரு. அந்த பஞ்சுங்கிற வண்டி 40 வருஷமாக மாருதி நம்பர் 1ஆக இருக்கிற கார் கம்பெனியை காலி பண்ணி இந்தியாஸ் லார்ஜஸ்ட் செல்லிங் காராக இந்த வருஷம் பஞ்ச் ஆகிடுச்சு. 3 வருஷத்தில் 5 லட்சம் காருக்கு மேலே விற்றுருச்சு. இது என்ன பியூட்டினா, இந்த பஞ்சுங்கிற வண்டியை அவர் வந்து கொஞ்சம் ஒரு ஹார்டி, இப்போ சீப்பஸ்ட்டு காரை பண்ண ஹார்டி டிசைனாக பண்ணுறாரு. அதில் வந்து எலைட் ஃபீச்சர்ஸை மாட்ரேட் ரேட்டில் போடுறாரு. பெரிய ஹிட். அவரே நினச்சி பார்க்கல அவ்வளோ பெரிய. அவர் இன்றைக்கி இறந்துட்டார், அது பெரிய ஹிட் ஆகிடுது. நான் என்ன வரேங்கிற இம்பாசிபிள்ங்கிற ஒரு ட்ரீம் தான். வேறு யாராக இருந்தாலும் நானோ முடிஞ்ச அன்றைக்கே கடையை விட்டு போயிடும். எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன், என்கிட்ட எல்லாரும் வருது பணம் சம்பாதிக்க முடியுமா? பணம் யாரால வேணால் சம்பாதிக்க முடியும். ரொம்ப ஈஸி ஃபார்முலா. எவ்வளோ பேரால் டிசிப்ளின்டாக இருக்கும். வரவுக்கு கம்மியாக செலவு பண்ண வேண்டியது, வரவை ஏற்றிக்கிட்டே போக வேண்டியது, பல ஸ்கில்ஸ் டெவலப் பண்ண வேண்டியது. அந்த பல ஸ்கில்ஸ்லேருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக செவரல் சோர்சஸ் ஆஃப் இன்கம் கொண்டு வர்றது. அந்த செவரல் சோர்சஸ் ஆஃப் இன்கமில் should be far greater than your expenses. அந்த பல சோர்சஸ் ஆஃப் இன்கம்மை ரீஇன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது. இதுதான் ப்ராசஸ். 10 ரூபா சம்பாதிக்கிறது, 5 ரூபா செலவு பண்ணுறது, 5 ரூபாவை இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது. அந்த 5 ரூபா வட்டிக்கு குட்டி போடும். அந்த குட்டியும் சேர்த்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது. பெருசாகிட்டே போகிறச்ச கடைசியில் என்ன ஆகும்னா, இந்த இன்ட்ரெஸ்ட்லேருந்து இந்த பணத்துலேருந்து வர பணமே ஒரு பெருசாக உங்களுக்கு ஒரு ரெவென்யூ ஆகிடும். இது மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே போனீங்கன்னா, இந்த சைக்கிளை ரிப்பீட்டே பண்ணிவிட்டு லென்த் ஆஃப் ரன்வே இழுத்து வச்சிங்கன்னா டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். இந்த கதையெல்லாம் நான் இது மாதிரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக சும்மா பணத்தை இப்போ 10 ரூபா சம்பாதிச்சு 4 ரூபா செலவு பண்ணி 6 ரூபா இன்வெஸ்ட் பண்ணி பணக்காரனானவங்களும் பல பேர் இருக்காங்க. அதில் ரொனால்டு ரீடுன்னு ஒருத்தர் இருந்தார். அவரை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். பட் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லானவங்க வாரன் பஃபெட். அதனால் வாழ்க்கைங்கிறது ஒரு ட்ரீம் தான். சம்டைம்ஸ் அது ஒரு பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. இந்த பைத்தியக்கார ட்ரீமை நீங்கள் வச்சு சக்ஸஸ் பண்ணுறது தான் உங்கள் லைஃபோட பெரிய கோலாகவே இருக்கும். அதனால் முதல்ல ட்ரீம் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் சக்ஸஸை பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தேடுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.